இந்தியாவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, நீ சொன்ன மாதிரி இந்த இரு நாடு கொள்கையும் வேணும் அப்படின்றது தான் இந்தியாவோட ஸ்டாண்டா இருக்கு. அது முக்கிய காரணமா வச்சு நம்ம பிரதமர் modi அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா, இதே மாதிரி ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் வந்து எப்ப நடந்தது அப்படின்னா, ரம்ஜான் காலகட்டங்கள்ல நடந்துச்சு.
ம்.
அந்த ரம்ஜான் காலகட்டங்கள்ல கூட கொஞ்சம் அமைதியா இருங்க, மூணு நாள் மட்டும் கேப் விடுங்க, மூன்று நாள் போர் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்டிகையை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியால இருந்து அவங்களுக்கு தேவையான உதவி, உணவுகள் எல்லாமே நம்ம நாட்டுல இருந்து தான் போச்சு. அப்படி இருக்கும்போது இது எதுவுமே தெரியாம நிறைய பேர் வந்து வாய்க்கு வந்த மாதிரி பிரதமர் modi அவர்களையும் இந்தியாவையும் தாழ்த்தி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா. இதுல என்ன ஹைலைட்டான ஒரு விஷயம்னா, பிரதமர் modi அவர்களுக்கு வந்து தலைவர்கள், அதாவது வே மத்த நாட்டு தலைவர்கள் எந்த அளவுக்கு மரியாதை குடுக்குறாங்கன்றதையும் நம்ம இதுல தெரிஞ்சுக்க முடியும். இஸ்ரேல் அதிபரான நெதன்யாகு அவர்களுக்கு தொலைபேசி மூலமா அழைப்பு கொண்டு மூணு நாள் மட்டும் இந்த போரை நிறுத்தி வைங்கன்னு சொல்லி அவங்க நிறுத்தினதுக்கு அப்புறமா உணவுப் பொருட்களை கொடுத்து அந்த மக்கள், அதாவது அந்த காசா மக்கள் ரம்ஜான் கொண்டாடுறதுக்கான வழியை பண்ணாரு. modi அவர்கள் தொடர்பு கொண்டு பேசினதும் அந்த நாட்டு தலைவர் அதை கேட்கிறாரு அப்படிங்கிறப்ப அவருக்கான மரியாதை என்ன?
ம்.
ஆனா இப்போ இந்த பேரணி நடத்தியிருக்காங்க இல்லையா, இதுல நடிகர் பிரகாஷ் ராஜ் பேசியிருக்கிறத மட்டும் நீயே பாரேன்.
இதுக்கு வந்து இந்த காசால என்ன நடக்குது, இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல, அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம், அதுக்கு மௌனமா இருக்கிற modi யும் காரணம், அதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதனும் காரணம்.
ஆக்சுவலா இந்த பேரணி வந்து பாலஸ்தீன் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான். ஆனா இதுல பிரகாஷ் ராஜ் அவர்கள் பேசினதை கவனிச்சியா? அவர் சொல்லக்கூடியது என்ன?
ம்.
அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுது, modi அவர்களும் எதுவும் பேசாம இருக்காரு.
ம். இதுல ஏன் modi வராரு?
அமெரிக்கா ஆஹ் அதுதான் எனக்கும் புரியல. அப்படியே நீங்க பேசுறீங்கனாலும் இந்தியா அமைதியா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கோம், அதை குறிக்கிற வகையில. அது என்ன அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுது, ஆனா modi அமைதியா இருக்காருன்னா உங்களுக்கு வன்மம் எல்லாம் modi அவர்கள் மேலதானா?
ம். ம்.
அவர் ஏதாவது குற்றம் சாட்டணுங்கிறதுக்காகவே நீங்க பேசுறீங்களான்ற மாதிரி எல்லாருக்கும் தோணுமா தோணாதா?
கண்டிப்பா தோணும்.